அனைவருக்கும் என் இனிய நமஸ்காரம், வணக்கம். இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது ராமாயணத்தில் வரும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம். பார்க்கலாமா? கிஷ்கிந்தை என்னும் நாட்டை அரசாண்டு வந்தார் வானர இனத்தை சேர்ந்த வாலி என்பவர். வீடு பேர் அடைவதற்காக தினசரி நான்கு சமுத்திரத்தில் நீராடி விதிப்படி நித்திய கர்மம் முடித்து பின்பு கைலைமலை சென்று முதலில் நந்தி தேவரை வழிபட்டு அவரிடம் அனுமதி பெற்று பார்வதி சமேதரான சிவபெருமானை வழிபட்டு பின் தன் நகரினை அடைந்து நீதியுடன் நல்லாட்சி புரிந்து வந்தார். ஒரு நாள் திக்விஜயம் செய்து வந்த ராவணன் வாலியை கண்டு குறும்பாக ராவணன் தன் கையை விட்டு பிடிக்க முற்படுகையில் வாலி தன் வாளினால் ராவணன் உடலை முழுவதையும் சுற்றி கட்டிவிடுகிறார். பின்னர் அப்படியே அவரை விட்டுவிட்டு சமுத்திரங்களில் நீராடி கைலைமலை சென்று நந்திதேவனை வணங்கி சிவனை காண அனுமதி கேட்கிறார். அதற்கு நந்திதேவர் சொல்றாரு, கைலாசபதியானவர் முப்பது முக்கோடி தேவர்களோடனும் அதிகாபுரியை அடுத்த ஆதிபுரத்திற்கு சென்றுள்ளார் என்றார். உடனே நான் சிவபெருமானை தரிசிக்க வேண்டும், அதனால் நீர் ஆதிபுரத்திற்கு செல்லும் வழியை சொல்வீரா அப்படின்னு கேட்கிறாரு வாலி. உடனே நந்தி தேவரோ, உன் வாளினால் கட்டுண்டு கிடக்கும் ராவணன் அந்த ஆதிபுரத்தை அறிவான் என்று கூறுகிறார். அது மட்டும் இல்லை, ராவணன் மிக சிறந்த சிவபக்தன். சிவன் இருக்கும் இடம் எதுவாகினும் ராவணனுக்கு தெரியும். உடனே வாலி ராவணனை பார்த்து, ஆதிபுரத்திற்கு வழி சொன்னால் இந்த கட்டை தளர்த்தி உன்னை விடுவிப்பேன் என்கிறார். உடனே ராவணனும் ஆதிபுர திருத்தலத்திற்கு வழிகாட்டிட அங்கு திரிபுர சம்காரமூர்த்தியாய் உள்ள சிவபெருமானை கண்டு பேரானந்தம் அடைந்தார் வாலி. இந்த திருத்தலம் ஆதிபுரம் என்னும் ஊரில் அமைய பெற்றுள்ளது. வாளின் வாளினால் கட்டுண்டு ராவணன் விழிப்பிதங்கி நிற்கும் காட்சி மூல விக்கிரகம் உள்ள சுற்றுச்சுவரின் வெளிப்புறத்தில் தெற்கு திசையில் உள்ளது. பத்ம தலநாயகி உடனுரை ஸ்ரீ ஆதிபுரீஸ்வரர் திருக்கோவில் ஆதிபுரம் என்னும் எய்தனூர், அதாவது நெல்லிக்குப்பம் அருகில் உள்ளது இந்த காட்சி உள்ள ஸ்தலம். கடலூர் மாவட்டமும் ஆகும். நன்றி, வணக்கம்.